சியான் விக்ரமோட நடிப்புல இப்போ வெளியாகி இருக்க திரைப்படம் தான் veera dheera sooran திரைப்படம். இந்த திரைப்படம் வந்துட்டு காலையில ஷோ வெளியாக இருந்துச்சு. பட் அன்பார்ச்சுனேட்லி பாத்தீங்கன்னா வெளியாக முடியாம போணுச்சு. அதுக்கப்புறமா இந்த ஒரு ஷோவை வந்துட்டு மாலையில வெளியிட்டாங்க. ஈவினிங் வெளியானதுமே நல்லபடியா வந்துட்டு வசூல் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இரவு காட்சிகள்ல மட்டுமே தமிழகத்துல ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி ரூபாயை ஓப்பனிங் செஞ்சிருக்கு இந்த திரைப்படம். இரண்டாம் நாள்ல வந்துட்டு நாலு புள்ளி ஐம்பது கோடி ரூபாயை தமிழகத்துல வசூல் செஞ்சிருக்கு. கண்டிப்பா இந்த திரைப்படம் வந்துட்டு தொடர்ந்துமே நல்ல ஒரு வசூலை ஈட்டும் அப்படின்னு தான் வெயிட் பண்றாங்க எல்லாரும். யாரெல்லாம் veera dheera sooran திரைப்படம் பார்த்துட்டீங்க அப்படின்றதுக்கு ஆன்சர் சொல்லுங்க. தமிழ் சினிமாவோட முன்னணி இசையமைப்பாளர்களில் ஒருவர் தான் நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தமிழில் வந்துட்டு பெரிய பெரிய படங்களுக்கு இசையமைச்சிட்டு வராரு. நிறைய ஹிட் பாடல்களையும் கொடுத்துட்டு தான் வராரு. இசையில மட்டும் இல்ல நடிப்புலையும் கவனம் செலுத்திட்டு வராரு ஜிவி பிரகாஷ். இட்லி கடை, குட் பேட் அக்லி, அப்புறமா எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ் இப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் வந்துட்டு அவரோட கைவசத்துல தான் இருக்கு. சமீபத்தில் வெளியான ஜிவி பிரகாஷோட இருபத்தஞ்சாவது படமான கிங்ஸ்டன் கலவையான விமர்சனங்கள் வந்துட்டு சந்திச்சிச்சு. இருந்தாலும் இப்போ பாத்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படத்தோட இசை அமைப்பு பணிகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு தகவலையும் வெளியிட்டிருக்காரு. இந்த நிலையில நம்ம ஜிவி பிரகாஷோட பிளாக்மெயில் அப்படின்ற படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கு வெளியாக போகுது அப்படின்ற தகவல் இப்ப பாத்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் ஜிவி பிரகாஷோட இசை பிடிக்கும் அப்படின்றதுக்கு ஆன்சர் சொல்லுங்க. I P L தொடங்கிட்டாலே இந்த தமிழ் கமெண்ட்ரிக்கு நிறைய வந்து ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். I P L start பண்ணி இங்கிலீஷ் கமெண்ட்ரியை தாண்டி தமிழுக்கு தனி மவுசி இருக்கு. அதுலயும் நம்ம ஆர்ஜே பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டாரு, அவரோட கமெண்ட்ரிக்கு வந்துட்டு நிறைய பேர் அடிமைன்னு சொல்லலாம். ஆனா இந்த தடவை நான் கமெண்ட்ரிக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ஜே பாலாஜி பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்துல இப்ப சூர்யா வந்துட்டு நடிச்சிட்டு வராரு அவரோட நாற்பத்தி அஞ்சாவது திரைப்படத்துல. இந்த திரைப்படத்துல முழு மூச்சா இறங்கிட்டாரு நம்ம ஆர்ஜே பாலாஜி. கங்குவா திரைப்பட தோல்விக்கு அப்புறம் தான் சூர்யா வந்துட்டு ஆர்ஜே பாலாஜியோட இணைஞ்சிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம சூர்யாவோட ரெட்ரோ திரைப்படமும் மே மாதம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த நிலையில தான் ஆர்ஜே பாலாஜியை பார்த்தவங்க, அண்ணே இன்னைக்கு வருவீங்களா, அண்ணே நாளைக்கு வருவீங்களா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுட்டே இருக்காங்களாம். அதெல்லாம் கேட்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வருஷத்துலயே மார்ச் மாதம் அப்படின்னு சொன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதம். ஏன்னா I P L start ஆகிரும், நமக்கு திருவிழா, கமெண்ட்ரி பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆசை வந்துட்டு எனக்குமே இருக்கும். ஆனா இந்த தடவை நான் ஐபிஎலுக்கு வரப்போறது கிடையாது. காரணம், நான் ஒரு விஷயத்த வந்துட்டு முழு மூச்சா செய்யணும்னு நினைக்கிறேன். அதனால இந்த தடவை நான் வரப்போறது கிடையாது, நெக்ஸ்ட் இயர் பார்க்கலாம் அப்படின்னு ஆர்ஜே பாலாஜி வந்துட்டு இப்போ வீடியோ வெளியிட்டிருக்காரு.